ஓம் சாய்ராம். நம்ம எல்லாருக்குமே இன்னைக்கு சாய்பாபா பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியுது. பாபாவோட வாழ்க்கை வரலாறை பற்றி, பாபாவோட அற்புதங்கள், பாபாவோட லீலைகள், பாபாவோட பல விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நிறைய பேருக்கு பங்கு இருக்குது. அதில் ஒரு முக்கியமான பங்கு பார்த்தீங்கன்னா பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி. அவங்களால தான் இன்னைக்கு நம்ம நிறைய பேருக்கு பாபா பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், கற்றுக்கிறோம். இன்னைக்கு அதாவது 19/10/1956 தான் பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி இறைவனடி சேர்ந்தாங்க. அவங்களோட வாழ்க்கையை பற்றி இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. சில விஷயங்கள் பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி 1874வது வருஷம் பவானியில தான் பிறந்திருக்காங்க. அவங்க சட்டப்படிப்பை முடித்து வழக்கறிஞனாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறைய சமூக சமய பணிகள்னு ஈடுபட்டிருக்காங்க. அதோடு சேர்ந்து சேலம் நகராட்சி தலைவராகவும் மெட்ராஸ் சட்டமன்ற உறுப்பினராகவும் அவங்க இருந்திருக்காங்க. பேரு, புகழ், செல்வம் அப்படின்னு சொல்லி பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி ரொம்பவே சந்தோஷமா இருந்திருக்காங்க. அவங்களுக்கு திருமணமாகி 2 மகன்களும் 3 மகள்களும் இருந்த சமயத்துல 1921வது வருஷம் அவங்க வீட்டில் வந்து ஒரு பெரும் கஷ்டம், பேரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அதாவது 2 குழந்தைகள் வந்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. இதனால ரொம்பவே அதிர்ச்சி அடைந்த பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவங்களோட வழக்கறிஞர் தொழிலையும் அத்தனையில இருந்து ஓய்வு பெற்று தனது வாழ்க்கைய ஆன்மீகத்துல செலுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. 1925ஆம் ஆண்டு பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பகவான் ரமணருடன் சேர்ந்திருக்காங்க. அவரோட அறிவுரைப்படி ஒரு குகையில 3 ஆண்டுகள் தியானம் செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க ரமண மகரிஷியை பத்தி வாழ்க்கை வரலாறு, ஆத்மானுபவம், அதாவது செல்ஃப் ரியலைசேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆங்கில நூலை வந்து எழுதி வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் ரமண மகரிஷிகிட்ட வந்து பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி கேட்டிருக்காங்க, எனக்கு இன்னுமே இவ்வளோ செஞ்சு மன அமைதி கிடைக்கலையே, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்கும்போது, உன்னோட குரு வந்து மேற்குல இருக்காரு, நீ மேற்கு நோக்கி போ அப்படின்னு சொல்லி ரமண மகரிஷியோட அறிவுறுத்தல் படி பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி மேற்கு நோக்கி வராங்க. அப்படியே வரும்போது ஒவ்வொருத்தவங்களையா அவங்க சந்திக்கிறாங்க. ஒருத்தவங்கள்ட்டேருந்து அவங்க சமஸ்கிருதம் கற்றுக்கிறாங்க, ஒருத்தவங்கள்ட்டேருந்து அவங்க பஜனைகள் கற்றுக்கிறாங்க. இப்படியே அவங்க ஒவ்வொருத்தவங்களையா சந்திச்சு மெஹர் பாபா கிட்ட அவங்க வர்றாங்க. மெஹர் பாபா வந்து உபாசினி மகாராஜ்கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. உபாசினி மகாராஜோட ஒரு 30 மாதங்கள் சக்கோரியிலே தங்கியிருக்காங்க. தங்கியிருந்தும் அவருக்கு வந்து மன அமைதி ஏற்படலை. இன்னும் எனக்கு மன அமைதி ஏற்படலை, என்னோட குருவை நான் இன்னும் சந்திக்கலை அப்படின்னு சொல்லி அவர் மனசு இன்னும் குழப்பமடையுது. இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 1936வது வருஷம் ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி உபாசினி மகாராஜோட ஆசிரமத்திலேருந்து கிளம்பி சென்னைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க.
அப்போ அந்த சக்கோரி எல்லையிலேருந்து வெளியேற போறப்போ ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஒரு வயதான ஒருத்தவர் வந்து நரசிம்ம சுவாமிஜியை சந்திச்சிருக்காரு. சந்திச்சு அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, ஷிரடிக்கு போ, ஷிரடியில உள்ள சாய்பாபாவோட சமாதியை பாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன உடனே பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி ஆகஸ்ட் மாதம் 29ஆம் தேதி 1936 அன்னைக்கு சாய்பாபாவோட சமாதியை வந்து அடைஞ்சிருக்காங்க. சமாதி மந்திரில் சாய்பாபாவை பார்த்த உடனே அவரோட உடம்பெல்லாம் பயங்கரமாக சிலிர்க்க ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ வருஷங்கள் நான் தேடின குரு இவர் தான் அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த நிமிஷமே அவருக்கு வந்து உணர்ந்திருக்காரு. அவருக்கு சாய்பாபா சமாதியிலிருந்தே சொற்பொழிவு ஆற்றிருக்காரு. அவருக்கு இத்தனை வருடங்கள் தேடின தன்னோட குருவை அவர் கண்டுபிடிச்சிட்டாரு. அவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 1939வது வருஷம் அவருக்கு சென்னை திரும்பி சென்னை மயிலாப்பூர்ல அகில இந்திய சாய் சமாஜத்தை அவர் ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட தன்னோட வாழ்நாள் முழுவதுமே சாய்பாபாவை பெயரை இந்தியா முழுவதும் பரப்பணும் அப்படின்னு சொல்லி அர்ப்பணிச்சிருக்காரு. பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி சாய்பாபா பற்றி பல பல புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு பக்தர்களும் நேர்ல சந்திச்சு அவங்க கிட்ட பாபாவோட பல விஷயங்களை அப்படியே வாக்கு மூலமா அவங்க வாங்கி நிறைய புக்ஸ் எழுதி வெளியிட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட பாபாவோட புகழை பரப்புன பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியை பத்தி இன்னும் பல பேருக்கு தெரியாத நிலையில நம்ம இவங்களை பத்தி நிறைய பேருக்கு தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி 2023வது வருஷம் ஜூலை மாதம் கோயம்புத்தூர்ல அச்சுதானந்த சுவாமி தலைமையிலையும் சாய் சுனந்தாமா மூலமா ஷிரடி சாய் ஆன்மீக விழிப்புணர்வு இயக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அந்த இயக்கத்தின் மூலமா பாபாவின் புகழை பரப்புன பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியோட போட்டோ எல்லா பாபா கோயில்லையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பாபா கோயில்களுக்கும் நாங்கள் இந்த போட்டோவை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதை முதல்ல நாங்கள் எங்கே ஆரம்பித்தோம் அப்படின்னா, பாபாவோட இன்னொரு பக்தரான சிவனேசன் சுவாமிஜி ஷிரடியில துணியை பராமரிச்ச ஒரு தமிழர், அவரோட கோயில் நாயக்கன் பாளையத்துல இருக்கு. அவங்களோட கோயில்ல இருந்து இந்த பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியோட போட்டோவை கொடுக்க ஆரம்பிச்சு இப்போ தமிழ்நாட்டில் பல கோயில்களுக்கு நாங்கள் இந்த போட்டோவை கொடுத்துட்டு வரோம். பாபாவோட புகழை பரப்பன பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இன்னைக்கு பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜியோட சித்தி தினம். அவருக்கு என்னோட பணிவான வணக்கத்தையும் பாபாவை பற்றி இவ்வளோ விஷயங்கள் நமக்கு சொன்னதுக்கு நன்றியையும் தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். சாய்ராம். இன்னும் அடுத்தடுத்து பாபா சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.